Hey guys, Epic Ninja trial token இன்னும் கிளைம் பண்ணலையா? அப்போ இந்த வீடியோ பாருங்கள், ஈஸியாக கிளைம் பண்ணிடலாம்.
お前も舞うか。
இப்போ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 60 அந்த நிஞ்சா பேண்ட் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம இப்போ 2 ஸ்பின் பண்ணலாம். ஒரு ஸ்பின்லேயே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோதான் கைஸ். ஓ, நமக்கு என்ன டிஃபீட் ஆகுமா ஆகாதா? டிஃபீட் ஆகிடுச்சு கைஸ். இப்போ கவுண்டர் அட்டாக் இது. ஓகே, வெறித்தனமான அட்டாக்கு. ஸோ அதனால் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இப்போ கிளைம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயம் நிறைய பேருக்கு நடக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். பட் அது எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு percentage லெவலில் ஒரு 25 அதுக்கு மேலே கொண்டு போனால் தான் டிஃபீட் ஆகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
このマダラがお前を最強と呼んでやる。
30க்கு மேலே எனக்கு 33 போச்சு. ஸோ அதனால தான் டிஃபீட் ஆச்சு.
俺 は今、忍びの祖と同じ力を 手 にしたのだ。
so அந்த மாதிரி நான் நிறைய சிம்பிளான விஷயந்தான் பண்ணேன். ஒரு 10 கேம் நீங்கள் கிளாஷ் ஸ்குவாட் ஆடினீங்கனாலே உங்களுக்கு ஒரு 60 டோக்கன் இல்லை 70 டோக்கன் கிட்டே வந்துடும். ஸோ நீங்கள் ஒரு 3 வாட்டி பண்ணலாம். ஸோ அது மாதிரி டெய்லி நீங்கள் டாஸ்க்கு நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இதை இது பண்ணிடலாம், டிஃபீட் பண்ணிடலாம்.
もうじっとしていろ。
அதே மாதிரி இப்போது லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்கேன்.
多くの 犠牲の上に 実現した 平和は守り抜かな ければならない。
இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே அப்பப்போ நமக்கு ஸ்பின் தருவாங்க. அந்த ஃப்ரீ ட்ரையலும் நீங்கள் spin பண்ணிக்கோங்க.
もうじっとしていろ。
so அது நீங்கள் ஸ்பின் பண்ணும்போது தான் கிடைக்கும். ஸோ 2 வாட்டி நான் ஸ்பின் பண்ணிட்டேன்.
お 前 ならその 答えを見つけられる。
இப்போ என்னோடய பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா 6ல் இருக்குது.
俺 はお前を 信じている。
so இது எப்படியும் 30க்கு மேலே போனால் இல்லை 100 கூட போகலாம், யாருக்கு தெரியும்.
現実 はただ 残酷に突き進 むだけだ。
இது ஏன்னா லாஸ்ட் பண்டலில் இன்னும் நமக்கு 22 நாள் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 22 நாளில் நம்மளுக்கு அந்த உரோச்சிமாரு பண்டல் வேறு அதில் கூட சேர்த்து தரானுங்க. ஸோ அதனால் மேபி இதில் 100% கூட வாய்ப்பு இருக்குது, இல்லை 50க்கு மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். நீங்கள் டெய்லி ஆடுங்க. ஸோ ஃப்ரீயாக இருக்கிறத ஃப்ரீயாகவே ஸ்பெண்ட் பண்ணி எடுத்துக்கங்க. காசு யூஸ் பண்ணாதீங்க guys. Thank you so much for வாட்சிங். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண.